அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நிறைய பேர் வந்து த்ரிபுஷ்கர யோகம் எப்போ அப்படின்னு தொடர்ந்து கேட்டுட்ருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த த்ரிபுஷ்கர யோகம் என்பது அவர்களுக்கு நல்ல விதத்தில் பயனை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கு. அதனால் அந்த ஒரு அடிப்படையில் ஆர்வமாக இருக்கிறாங்க, எங்களுக்கு த்ரிபுஷ்கர யோகம் சொல்லுங்க அப்படின்னு. மைத்ரேய முகூர்த்தம் சொல்லும் அந்த மாதிரி வீடியோக்களில் த்ரிபுஷ்கர யோகமும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். அந்த விதத்தில் த்ரிபுஷ்கர யோகம் வந்து இந்த மாதம் இரண்டு முறை வந்தது. ஒன்று வந்து அதிகாலை நேரத்திலேயே முடிந்துவிட்டது. இன்றைய தினம் த்ரிபுஷ்கர யோகத்தோடு நமக்கு பானு சப்தமி அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு அலபிய யோகம் கூட பதினோரு மணிக்கு மேலே இரவு வரை நமக்கு இந்த பானு சப்தமி இருக்குது, த்ரிபுஷ்கர யோகம் இருக்குது. பானு சப்தமி அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமை சப்தமி திதி வந்தால் அதை வந்து பானு சப்தமி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த நாளில் வந்து செய்கின்ற ஹோமங்கள், ஜபங்கள், இந்த மாதிரி மந்திர ஜபங்கள், தானங்கள், இது எல்லாமே நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி இந்த த்ரிபுஷ்கர யோகத்தில் நாம் தங்கம் வாங்கினோம் அப்படின்னா மறுபடியும் இரண்டு முறை வாங்குகின்ற யோகம் என்பது இருக்கும். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா இந்த த்ரிபுஷ்கர யோகம் என்பது இன்றைய தினம் முழுவதும் நமக்கு த்ரிபுஷ்கர யோகம் இருக்குது. நாளைய தின ஆறு மணி வரை த்ரிபுஷ்கர யோகம் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கு. அதனால் எப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அந்த நேரத்தில் நமக்கு வந்து த்ரிபுஷ்கர யோகமும் இருக்குது, பானு சப்தமியும் இருக்குது, இன்றைய தினம் இரவு வரை இது எல்லாமே இருக்குது. முடிந்தவர்கள் உங்களால் முடிந்ததை வாங்குங்கள். வாங்கணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் கிடையாது. ரவி புஷ்கர யோகம், த்ரிபுஷ்கர யோகங்கள் எல்லாமே நமக்கு ஆன்மீகத்தில் ரொம்ப வந்து இதை வசத்தியாக சொல்லப்பட்டிருக்கு. ஆன்மீக விஷயங்களை இந்த நேரத்தில் செய்யும்போது நமக்கு அதிகப்படியான புண்ணியங்கள் வந்து சேரும் அப்படின்னும், சூக்ஷமத்தில் மோட்சம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற நாட்களில் ஒரு தீபம் ஏற்றி ஒரு கோவிலில் போயிட்டு நாம் வணங்கினோம் அப்படின்னா அந்த பலன் கண்டிப்பாக நமக்கு வந்து சேரும். ஆனால் இந்த மாதிரி நாட்களில் வந்து நமக்கு அந்த ஒரு பூஜைகளை செய்யும்போது அது அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும், க்ஷயமில்லாத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, வரையறுக்க முடியாதது, முடிவில்லாத ஒரு பலனை வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான நாட்களில் நாம் தொடர்ந்து இந்த மாதிரி செய்து கொண்டே போனால், அந்த நாள் நட்சத்திரம் இந்த மாதிரி தெரிந்து கொண்டு நாம் செய்து கொண்டே போனால், கர்மாவின் காரணமாகத்தான் இந்த ஜென்மாவை நாம் எடுத்திருக்கிறோம். சிலர் வந்து நல்ல கர்மா செய்திருந்தால் நல்லதாக வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, சிலர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி நாட்கள் வந்து பயன்படுத்தி செய்யும்போது நம்முடைய கர்மாக்கள் வந்து அதிகமாக இருக்கும்போது கஷ்டம் என்பது அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும்போது அவை எல்லாமே வந்து சீக்கிரமான நமக்கு பலனை தரும். ஏன் அப்படின்னா இந்த நாளில் செய்யக்கூடிய பூஜைகள் அளவில்லாத பலனை தரும் அப்படின்றதுனால நாம் செய்தோம் அப்படின்னா நம்முடைய கர்மா அதிகமாக இருக்கும்போது அந்த கர்மாக்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து குறையும். அதனால் இந்த ஒரு அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு ஆன்மீக ரீதியாக பாராயணங்கள் செய்வதோ அல்லது வந்து கோவிலுக்கு செல்வதோ தீபங்களை ஏற்றுவதோ உங்களால் எது முடியுமோ அதை வந்து செய்யுங்க. திரிபுஷ்கர யோகமும் இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து நாளைய தினம் போயிட்டு ஒரு நகை வாங்கலாம் இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைய தினம் வாங்குங்க. ஒரு புடவையை வந்து நாளைய தினம் நான் வாங்க போகிறேன் அப்படின்னா இன்றைய தினம் வாங்குங்க. ஏன்னா அது வந்து மென்மேலும் நமக்கு நல்லதை வந்து சேர்த்து கொடுக்கும் இந்த மாதிரியான யோகங்கள். இதை வந்து உங்களுக்கு ஒரு ரிமைண்டர் பதிவாக கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து மறந்துட்டுருப்பீங்க. அது வந்து மாதம் முதல்லையே உங்களுக்கு நான் இதை கொடுத்துருக்குறேன். மறந்துட்டுருப்பீங்க அப்படின்ற காரணத்தினால, பானு சப்தமியும் இருக்குது அப்படின்ற காரணத்தினால உங்களுக்கு இந்த பதிவை கொடுத்துருக்குறேன். யாருக்கு எது முடியுமோ அதை செய்யுங்க. இதன் மூலமாக அளவில்லாத பலன்கள் என்பது ஏற்படும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.